நமது குருநாதர் காட்டிய அருள் வழியில் அடிக்கடி நாம் ஓம் ஈஸ்வரா குருதேவா என்று சொல்லுகின்றோம். தியானத்திலும் சரி, ஆத்மசுத்தி செய்யும் பொழுதும் சரி, அதுபோன்ற சந்தர்ப்பங்களில் எல்லாம் ஈஸ்வரா என்று நாம் எண்ணுகின்றோம். ஈஸ்வரனிடம் வேண்டி நாம் ஏங்கி கேட்கின்றோம். ஆனாலும் மகரிஷிகளால் ஞானிகளால் உணர்த்தப்பட்ட அந்த அருள் வழி, அவர்கள் காட்டிய நெறிப்படி நாம் உயிரை, அந்த உயிரினுடைய உணர்வை, அந்த உயிரோடு நாம் இணைந்த நிலையாக அவனிடம் நாம் வேண்டி எவ்வாறு இந்த சக்திகளை பெற வேண்டும், எவ்வாறு தியானிக்க வேண்டும் என்பதை அதை நாம் இன்னும் தெளிந்த நிலைகளாக, அந்த ஒன்றிய நிலைகளாக வளர்த்து கொண்டால் நாம் இந்த உயிர் பற்றை வளர்த்து என்றுமே அழியாத நிலைகள் பெற ஏதுவாக இருக்கும். என்றால் எப்பொழுதுமே நமது ஞானகுரு அவர்கள் நமக்கு வெறுமன தியான பயிற்சி மட்டும் கொடுப்பதில்லை. அந்த தியானத்தை அதனுடைய வழிமுறைகளை நமக்கு பல விளக்கங்கள் கொடுத்தாலும் இந்த தியானத்தில் எடுக்கக்கூடிய சக்திகளை, அந்த சக்திகளை ஈர்க்கக்கூடிய வித்து நமக்குள் பதிவாகி இருக்க வேண்டும். ஆகையால் நாம் எப்பொழுதுமே தியானம் செய்யும் பொழுதும் சரி, ஆத்ம சுத்தி செய்யும் பொழுதும் சரி, அல்லது மகரிஷிகளை நாம் அந்த சக்தி பெற வேண்டும் என்று எண்ணும் பொழுது நமக்கு நினைவுக்கு வர வேண்டியது ஞானகுருவால் நமக்குள் பதிவு செய்யப்பட்ட ஞானிகளுடைய வித்து அல்லது அந்த உபதேச கருத்து, அதனுடைய உள்கருத்து என்று சொல்லலாம். இதற்கு ஒரு உதாரணமும் சொல்லலாம். நாம் சிறுவயதிலிருந்தே நாமும் சரி, நம்மை உருவாக்கி வளர்த்து நமக்கு வழிகாட்டிய தாய் தந்தை மற்ற பெரியவர்கள் அனைவருமே ஆலயத்திற்கு நம்மை அழைத்து சென்று இந்த தெய்வத்தை எப்படி வணங்க வேண்டும் என்று நமக்கு பல வழிமுறைகளை நமக்கு சொல்லி உள்ளார்கள். ஆனாலும் அது முருகன் என்றோ விநாயகன் என்றோ மற்ற எந்த தெய்வமாக இருந்தாலும் அதை முருகா என்று விநாயகா என்று அல்லது மாரியம்மா என்று இப்படித்தான் நமக்குள் பதிவு செய்து வைத்திருக்கின்றார்களே தவிர அது ஒரு கல் சிலை அல்லது பொன் சிலை அல்லது இதிலே செய்யப்பட்ட சிலை என்றெல்லாம் நமக்கு அவர்கள் சொல்லவில்லை. ஆனால் அது கல் சிலையாகவும் இருக்கலாம், இப்படி எத்தனையோ உலோகங்களால் செய்யப்பட்ட சிலையாகவும் இருக்கலாம்.
ஆனால் அவ்வாறு நாம் எண்ணுவதில்லை, அந்த உணர்வுக்கே நாம் போவதில்லை. முருகா என்றால் முருகனை பற்றி தான் எண்ணுகின்றோம். இதே போன்றுதான் நமது உயிரை பற்றி ஞானகுரு அவர்கள் நமக்கு பல விளக்கங்கள் கொடுத்திருக்கின்றார்கள். நமது உயிர் எலக்ட்ரிக்காக இயங்குகின்றது, நமது உயிர் ஒரு நெருப்பு, நமது உயிர் புருவ மத்தியில் இருக்கின்றது. புருவ மத்தியில் இருந்துதான் நாம் பார்ப்பது, கேட்பது, நுகர்வது அனைத்தையுமே ஓ என்று இயக்கி இம் என்று நாம் சுவாசித்ததை உடலாக அது உறையச் செய்கின்றது, அது உருவாக்கி கொண்டே உள்ளது என்று இதையெல்லாம் சொல்லி இருந்தாலும், எப்படி நாம் அந்த ஆலயத்திற்கு சென்று அங்கே காட்டப்பட்டுள்ள தெய்வ குணத்தை மட்டும்தான் நாம் எண்ணுகின்றோம். அந்த சிலை எதிலே செய்யப்பட்டிருக்கின்றது, யார் செய்தார்கள், அதற்குள் என்ன இருக்கின்றது, ஏது இருக்கிறது என்பதையெல்லாம் நாம் பார்ப்பதில்லை. அப்படி பார்த்தோம் என்றால் அதை நாம் தெய்வமாக எண்ண முடியாது. அதில் காட்டப்பட்ட குணத்தை அதையும் எண்ண முடியாது. ஆக இதிலே குரு நமக்கு சொல்லக்கூடியது, நம் உயிரை பரிபூர்ணமாக எண்ணினாலும் அந்த உணர்வு நமக்கு வர வேண்டும். சிலையை வெறும் சிலையாக பார்த்தால் அந்த நினைவுதான் வரும், அந்த உணர்வு தான் வரும். ஆனால் அதில் எந்த குணத்தை காட்டியிருக்கின்றார்களோ அந்த குணத்தை எண்ணப்படும் பொழுதுதான் அந்த தெய்வீக நிலை, அந்த சக்தி நமக்குள் வளர்கிறது. இதைத்தான் ஆதிசங்கரர், நீ புறத்திலே பார்ப்பது, கண்ணிலே பார்ப்பது துவைதம், அதிலே எந்த உயர்ந்த சக்தி அல்லது எந்த மனம் வெளிப்படுகின்றதோ அதை நுகர்ந்தால் அத்வைதம். அது கண்ணுக்கு புலப்படாத, கண்ணுக்கு புலப்படக்கூடிய சக்தி இல்லை. ஆகவே வெறும் கண்ணிலே பார்ப்பதை மட்டும் நீ எண்ணி இதுதான் என்று எண்ணுகின்றாய். ஆனால் அதற்குள் இருந்து உள்கருத்தாக எதற்காக அதை வைத்துள்ளார்களோ, எதை பெற வேண்டும் என்று அங்கே வைத்துள்ளார்களோ அதைத்தான் நுகர வேண்டும், அதற்காகத்தான் அது வைக்கப்பட்டிருக்கிறது என்று அத்வைதத்தினுடைய தத்துவத்தை ஆதிசங்கரர் எல்லோருக்குமே தெரியப்படுத்தினார்கள். அந்த அடிப்படையிலே நாமும் நம் உயிரை எந்த அடிப்படையிலே எந்த உணர்வோடு நாம் அணுக வேண்டும் என்பது, என்னால் அந்த உணர்வு, அந்த அழுத்தம் அப்படி இருந்தால் நாம் அவனுடன் எப்பொழுதுமே இணைந்த நிலையில் கொண்டு செயல்படலாம். மீண்டும் இங்கே சொல்வதற்காக சொல்லப்படும் பொழுது உயிர் என்றும் அவன் என்றும் சொல்லுகின்றோம். ஆனாலும் இது அனைத்தையுமே வழிகாட்டக்கூடியது நமது ஞானகுரு அவர்கள்தான். எப்படி ஒரு ஆலயத்தை ஞானிகளோ ரிஷிகளோ உருவாக்கினார்கள் என்று அதில் ஈஸ்வர பற்று தெளிவாக சொல்லப்படும் பொழுது, நீ கண்ணுற்று பார்ப்பது அது தெய்வமாக இருந்தாலும் அந்த பீடத்திலே அடியிலே அது எந்த ரிஷியோ எந்த ஞானியோ அதை நிர்மாணம் செய்தவன், அந்த இடத்திலே அதை பிரதிஷ்டை செய்தவன், அதிலே உலோகத்தினால் ஆள ஒரு சக்கரத்தை அவன் வைத்திருப்பான். ஆக இந்த தெய்வத்திற்கு முன் நின்று யாராக இருந்தாலும் சரி அதை உற்று பார்த்து அந்த தெய்வத்தினுடைய அருள் பெற வேண்டும் என்று நினைவலைகளை மூச்சலைகளாக உணர்வலைகளாக செலுத்தப்படும் பொழுது அந்த அதிர்வலையில் இந்த பிரதிஷ்டை செய்யப்பட்ட அந்த சிலை அடியிலோ அல்லது ஒரு இடத்திலோ அங்கே இருக்கக்கூடிய அந்த உலோகத்திலே இந்த அதிர்வுகள் பட்டு இந்த அதிர்வுகள் அந்த ஞானிகளால் உணரப்பட்டு அந்த ரிஷிகளால் உணரப்பட்டு எந்த எண்ணத்துடன் எந்த இயக்கத்துடன் அங்கே வந்திருக்கின்றார்களோ அவர்களுக்கு அதன் மூலமாகத்தான் அவன் அருள் சக்தியை பாய்ச்சுகின்றான். அந்த அருளை அந்த அடிப்படையிலே தான் அவன் தெரிந்து செயல்படுகிறான் என்று ஈஸ்வர பட்டரும் இதை சுட்டிக்காட்டியுள்ளார்கள். ஆக இதை போன்றுதான் ஒரு ஆலயத்தில் இருக்கக்கூடிய தெய்வ சிலைக்கு அந்த தெய்வத்திற்கு இன்னதுதான் முறை என்றால் இதை போன்றுதான் நமது உயிர் கடவுள் என்றும் உயிர் நெருப்பு என்றும் உயிர் எலக்ட்ரிக்காக இயக்குகின்றது என்றும் இதையெல்லாம் சொல்லி நமக்கு உணர்த்தி இந்த வழியிலே பெற வேண்டும் என்று நமக்கு முழுமையாக உணர்த்தி ஒரு முறை அல்ல பல லட்சம் முறை நமக்கு உணர்த்தியவர் ஞானகுரு. ஆகவே நாம் உயிரை நாம் நினைவு கொண்டு வந்தாலும் உயிரை எண்ணினாலும் அல்லது ஈஸ்வரா என்று சொன்னாலும் இது அனைத்திலுமே அந்த ஞான குருவினுடைய உபதேச வாயிலாக கொடுக்கப்பட்ட இந்த பதிவு, அந்த உணர்வு நமக்கு வர வேண்டும். அதற்காக சாமியையே எண்ண வேண்டும், அந்த உருவத்தை எண்ண வேண்டும் என்று சொல்ல வரவில்லை. எப்படி முருகா என்று சிலையை பார்த்து சொல்லுகின்றோம், ஆனால் சிலை என்று நாம் சொல்லுவதில்லை, சிலை என்று எண்ணுவதில்லை, அந்த முருகனைத்தான் எண்ணுகின்றோம். இதை போன்றுதான் நாம் இங்கே உயிர் என்றும் ஈஸ்வரன் என்றும் நாம் சொல்லாக சொன்னாலும் அல்லது நினைத்தாலும் அதற்குண்டான உணர்வு, அந்த அழுத்தம் ஞானகுருவால் நமக்குள் பதிவு செய்யப்பட்டு ஞான வித்தாக ஊன்றிய அதன்பால் நம் நினைவுகள் வர வேண்டும். அதான் எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் அந்த உணர்வு அதுதான். இப்பொழுது எப்பொழுதெல்லாம் ஈஸ்வரா என்று சொல்லும் பொழுது நம் கண்ணின் நினைவை புருவ மத்திக்கு சென்றாலும் ஈஸ்வரா என்று நம் நினைவுக்கு வந்தாலும் அந்த உணர்வுடன் இணைந்து ஞான குருவும் அவர் பதிவு செய்த நிலைகளும் அவர் அந்த உயிரை பற்றி உணர்த்திய நிலைகளும் நமக்குள் வர வேண்டும். நாம் இவ்வாறு எண்ணும் பொழுது ஞானகுருவும் நமக்கு அதை இணைத்தே வெளிப்படுத்துகின்றார்கள். ஆக ஒவ்வொரு தெய்வ குணத்தை பற்றி நாம் இன்று நாமங்களாக சொன்னாலும், உதாரணமாக முருகா என்று சொன்னாலும் அதை நாடி வரக்கூடிய அன்பர்கள் முருகா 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 என்று எண்ணினாலும் இந்த முருகா என்ற நாமத்திற்கு அங்கே அருள் பாய்ச்சுபவர், அந்த ஒளியை கொடுப்பவர் போகர். ஆக முருகா என்று எண்ணினாலும் போகரை எண்ணினாலும் இரண்டும் ஒன்றுதான். ஆக அதற்கு அந்த முருகா என்ற நாமத்திற்கு அந்த உணர்வுக்கு சொந்தக்காரர் போகர் என்று சொல்வது கொண்டு இங்கே ஈஸ்வரா ஈஸ்வரா என்று நாம் சொல்லும் பொழுதெல்லாம் அந்த நாமத்திற்கு அதற்குரிய சொந்தக்காரர் மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவர் என்று நம் குருதேவரை எண்ணும்படி நமக்கு இதை உபதேசமாகவே கொடுத்துள்ளார்கள். ஆகவே எப்பொழுதும் நாம் உயிரை வெறுமன ஈஸ்வரா என்றோ அல்லது வெறுமன புருவமத்திலோ எண்ணுவதை காட்டிலும் ஞானகுரு உபதேசித்த அந்த உள் கருத்துக்களும் ஞானகுரு அவர்கள் நமக்கு நெறிப்படுத்தி நம் உயிருக்கு பெயர் ஈஸ்வரா ஈஸ்வரன் என்று சொன்னாலும் எண்ணினாலும் அந்த ஈஸ்வரா என்ற நாமத்திற்கு அந்த ஒளிக்கு சொந்தக்காரர் மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவர் என்று நமக்கு அந்த வழியை காட்டியுள்ளார்கள். மீண்டும் சொல்லுகின்றேன், ஈஸ்வராய குருதேவர் என்றால் அந்த உருவத்தை அல்ல, நமக்கு எப்படி பல வருட காலம் ஞானகுரு உபதேசித்தார்களோ அதை போன்றுதான் நம் ஞானகுருவிற்கும் அவர் அவருடன் இணைந்த நிலையில் அவருக்கு அவர் குருவாக இருந்து அவர் உபதேசித்ததைத்தான் நமக்கும் இங்கே வழிப்படுத்தி நெறிப்படுத்தி நாம் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்று சொல்லுகின்றார்கள். ஆகவே நாம் எப்பொழுது புருவ மத்தியிலே நாம் நினைவு நாம் கொண்டு வந்தாலும் சரி, நம் நினைவுகள் சென்றாலும் சரி, அல்லது ஈஸ்வரா என்று சொன்னாலும் சரி, வெறுமன அது நம்ம உயிர் தானே, நாம் அடிக்கடி நினைப்பது தானே என்று சாதாரணமாக எண்ணாதபடி அந்த உயிரோடு ஒன்றிய நிலைகளாக அது வெறும் நெருப்பு அழியாதது என்று மட்டும் நாம் எண்ணாதபடி குரு உணர்வையும் மாமகர்ஷி ஈஸ்வராய குருதேவர் உணர்வுகளையும் அதே போன்று மற்றவர்களுக்கு இன்னும் விருப்பம் இருந்தால் மகரிஷிகளையோ அல்லது அவர்களுக்கு பிரியப்பட்ட ஞானிகளையோ அந்த அடிப்படையிலே, ஏனென்றால் ஞான குரு நமக்கு குரு, மாமகர்ஷி ஈஸ்வராய குரு அவருக்கு குரு என்று சொன்னாலும் ஞான குரு நூற்றுக்கணக்கான இடங்களிலே இப்போது உங்களுக்கு நான் குருவாக இருந்து வழிகாட்டினாலும் உங்களுக்கு என்று ஒரு ரிஷி உங்களுடன் தொடர்பு கொண்ட நிலையில் உங்களுக்கு இதுபோன்று யாராக இருந்தாலும் அவரவர்களுக்கு தொடர்பு கொண்ட ரிஷி ஒருவர் உங்களுக்கு வழிகாட்டி கொண்டுள்ளார். அவர்தான் உங்களுக்கு இந்த நீங்கள் தியானிக்கும் பொழுதெல்லாம் இந்த சக்திகளை உங்களுக்கு பெறும்படி அவரும் இதை செயல்படுத்துகிறார். நான் குருவாக இருந்து வழிகாட்டினாலும் அந்த ரிஷியினுடைய தொடர்பு உங்களுக்கு உண்டு என்று இதையும் எண்ணில் அடங்காத முறை சொல்லியுள்ளார்கள். ஆகவே நாம் எப்பொழுதுமே நம் உயிரை நினைவு கொண்டு வரும் பொழுது அல்லது ஈஸ்வரா என்று சொல்லும் பொழுது குரு உணர்வையும் மாமகர்ஷி ஈஸ்வராய குருதேவருடைய உணர்வையும் குரு உபதேசித்து நமக்கு இன்ன ரிஷி என்றால் அவர் நமக்கு பத்து மகரிஷிகளை பற்றி தான் அதிகமாக சொல்லியிருக்கின்றார். ஆனால் எண்ணில் அடங்காத ரிஷிகள் இருக்கின்றார்கள். அது நமது ஞான குருவே இந்த பத்து மகரிஷிகளை சொன்னாலே போதுமானது. மற்றவருடைய நாமங்களை நாம் சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. அந்த நாதங்களை எழுப்பி அவர்கள் எண்ணி எடுக்க வேண்டிய அவசியமும் இல்லை. இது எல்லாமே இதற்குள் அடக்கம். அப்படி நம்மால் எண்ணி அந்த கோடிக்கணக்கான ரிஷிகளுடைய உணர்வுகளை எண்ணி எடுக்க முடியாது, நாதத்தை எழுப்பி எடுக்க முடியாது. இந்த சொன்ன பதிவே உங்களுக்கு போதும் என்று சொல்லுகின்றார். ஆகவே நம் உயிரை எண்ணும் பொழுதெல்லாம் ஞான குருவையும் மாமகர்ஷி ஈஸ்வராய குருதேவரையும் ஞான குருவால் நமக்கு ஞாபகப்படுத்துகின்ற அந்த ரிஷியின்பால் எண்ணி அவர் விண்ணுலகம் சென்ற உயிரோடு ஒன்றி உணர்வை ஒளியாக மாற்றிய இந்த அத்தனை பேருடைய நினைவுகளும் உணர்வுகளும் இது கலந்து நாம் பரிபூர்ணமாக நாம் உயிரை எண்ணும் பொழுது நம் உயிரிலே அந்த அழுத்தமும் அதிகமாகின்றது, அந்த உணர்வும் சீராகின்றது, நமக்கு அந்த தொடர்பும் எளிதாக கிடைக்கின்றது. இதையே இப்பொழுது நான் இவ்வளவு நேரம் இதை விளக்கமாக சொன்னாலும் ஞானகுரு இதை உபதேச வாயிலாக மிக சுருக்கமாக நான் உங்களுக்கு அபிஷேகம் ஆராதனை செய்வதற்காக உங்களை தேடி வருகின்றேன். நீங்கள் கதவை திறந்து வைத்திருந்தால் அதை என்னால் செயல்படுத்த முடியும், உங்கள் உயிருக்கு அந்த ஆற்றலை கொடுக்க முடியும். உங்கள் உயிரிலே என் குரு காட்டிய அருள் வழியில் எந்த உயர்ந்த சக்திகளை பெற வேண்டும் என்று ஒவ்வொருவருக்கும் அது கிடைக்க செய்ய வேண்டும் என்று சொன்னாரோ அந்த பணியை என்னால் செய்ய முடியும். ஆகவே நான் உங்களை அணுகி வரும் பொழுது, ஏனென்றால் குரு அணுகி வருகிறார் என்றால் அதற்கென்று சரியான நேரம் காலம் எல்லாம் கிடையாது. அதாவது துருவ தியானத்தில் மட்டும்தான் நமது குரு நம்மை நினைக்கிறார். இருபத்தி நாலு மணி நேரம் நம்மை அணுகித்தான் ஞானகுரு வந்து கொண்டிருக்கின்றார். ஞானகுரு மட்டுமல்ல, ஈஸ்வர பற்று மற்ற எல்லா ரிஷிகளும் அப்படித்தான். அது அவர்கள் இந்த கதவை திறந்து வைக்க வேண்டும் என்று சொல்வது நம் உயிரான ஈசனைத்தான் அவர்கள் குறி குறிப்பிடுகின்றார்கள். ஆக அவர்கள் நம்மை நோக்கி வரும் பொழுது அந்த கதவை நாம் திறந்து வைத்திருந்தால் அவர்களுடைய பணிக்கு நாம் எந்த சிரமம் இல்லாது, எந்த இடையூறும் இல்லாது, எந்த தடையும் இல்லாது எளிதாக அந்த குரு, அதாவது மாமகர்ஷி ஈஸ்வராய குரு எமக்கு இட்ட அருள் பணி என்று சொல்லினாரே, அந்த பணியை நமது ஞான குருவால் செவ்வன செயல்படுத்த நாமும் ஒத்தாசையாக இருக்க முடிகின்றது. அதனால்தான் குரு நான் உங்களை அணுகி வரும் பொழுது நீங்கள் அந்த ஞான கதவை திறந்து வையுங்கள் என்று சொல்லுங்கள். ஆகவே நாம் எப்பொழுதுமே இந்த உயிரோடு ஒன்றிய நிலைகளாக இப்பொழுது இந்நேரம் வரை இந்த உயிரை பற்றிய சொன்ன நிலைகளில் இந்த உணர்வோடு நாம் இருந்தால் எப்பொழுதுமே ரிஷிகள் ஞானிகள் உணர்வு அது எங்கிருந்து எப்பொழுது எந்த அடிப்படையிலே அதைத்தான் குரு சொல்லப்படும் பொழுது ஒரு குருவானவர் தன் சிஷ்யனுக்கு எப்பொழுது எந்த நேரத்திலே எத்தகைய சக்திகளை எப்படி கொடுக்க வேண்டும் என்று முழுமையாக அறிந்திருக்கின்றார். அந்த குருவினுடைய நிலைகளை ஒவ்வொரு சிஷ்யரும் குருவை எண்ணி ஏங்கி தியானித்து அதை பெற முடியும் என்று நமக்கு வாக்காகவும் பதிவு செய்துள்ளார்கள். அது குருவினுடைய பணியை குரு நமக்காக கொடுக்கக்கூடிய நிலைகளை நாமும் எளிதாக்கி அவருக்கு எந்த சிரமம் இல்லாது அந்த உயர்ந்த சக்திகளை நாம் பெற்றுத் தருவதற்கு நாமும் நம்முடைய முயற்சியை முழுமையாக செயல்படுத்த வேண்டும். ஆக தியானம் என்று தியானம் தியானம் என்று மட்டும் தியானம் என்றால் இப்படி நாதத்தை எழுப்ப வேண்டும், பாடல்களை பாட வேண்டும், வாசகங்களை சொல்ல வேண்டும், அடுத்து உறுப்புகளை நினைக்க வேண்டும், அடுத்து இப்படியெல்லாம் செய்ய வேண்டும் என்று பயிற்சியாக குரு கொடுத்ததை மட்டும் தியானம் என்று எண்ணாதபடி உள்கருத்து உள்கருத்து அந்த உணர்வு, எதற்காக நாம் இதை செய்கிறோம் என்று அந்த உணர்வோடு நமக்கு பசிக்கிறது என்றால் அந்த பசியை ஆற்றுவதற்கு உணவுதான் தேவை. அந்த உணவை நாம் புசித்தால் மட்டும்தான் பசி அடங்கும். அதை போன்று நாம் தியானம் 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 என்று சொன்னாலும் அந்த தியானத்தில் நாம் பெற வேண்டியது எது? அதான் பசிக்குண்டான உணவு. அந்த உணவை நாம் நமது குரு நமக்கு கண்ணுக்கு முன்னாடி நம் கைகளிலே கொடுத்தார் என்றாலும் அதை நாம் புசிக்க வேண்டும், அதை நமக்குள் சேர்க்க வேண்டும். இதுதான் தியானத்தினுடைய உள்கருத்து. அது எப்பொழுதுமே நாம் அந்த குரு நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த உயர்ந்த சக்திகளை, அந்த உணவை நாம் உட்கொள்ளக்கூடிய நிலைகளாக மீண்டும் மீண்டும் அதை ஏங்கி பெற்று நாம் புசிக்கக்கூடிய நிலைகளாக நம்முடைய உணர்வு இருக்க வேண்டும். அதைத்தான் குரு ஞான பசியை என் குருநாதர் காட்டிய அருள் வழியில் அந்த உங்களுக்கு அந்த ஞான பசியை ஆற்றவே, உங்களுக்கு அந்த சக்திகளை கொடுக்கவே யாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடி பொழுதும் உங்களை அணுகி வருகிறோம் என்று சொல்லுகின்றார். ஆக அந்த ஞான பசியை ஆற்றுவதற்காக வரும் ஞான குருவனுடைய அந்த ஞான சக்திகளை நாமும் பெறுவதற்காக அதை நாம் எப்பொழுது இப்பொழுது மட்டுமல்ல, இப்பொழுது சொல்வது மட்டுமல்ல, சொல்லி ஞாபகப்படுத்த மட்டுமல்ல, ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் நாம் நம்முடன் ஞானகுரு இருக்கின்றார், மாமகர்ஷி ஈஸ்வராய குருதேவர் இருக்கின்றார், அவரோடு சேர்ந்த ஏனைய ரிஷிகள் அத்தனை பேருமே நம்முடன் இருக்கின்றார்கள் என்பதை அந்த உணர்வோடு நாம் அவர்களோடு நாமும் இணைந்த நிலைகள் தான் வாழ்கின்றோம், அந்த இணைந்த நிலைகள் தான் நாம் இருக்கின்றோம் என்பதை அந்த உணர்வு பூர்வமாக நாம் ஏங்கி அந்த எண்ணம் எப்பொழுதுமே நமக்குள் நிலைத்திருக்க வேண்டும். எல்லோருக்கும் அந்த சக்தி கிடைக்க வேண்டும் என்று நமது உயிரையும் ரிஷிகள் ஞானிகளுடைய அனைவரது உணர்வுகளையும் இதை போன்று நாம் சந்தித்த, பார்த்த, கேட்ட இந்த உலகில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிரான அந்த ஈசனுக்கும் இந்த தொடர்பை ஏற்படுத்தக்கூடிய நிலைதான் நாம் சொல்லக்கூடிய இந்த ஓம் ஈஸ்வரா குருதேவா என்று இந்த நாதத்தை எழுப்பக்கூடிய நிலைகள். ஆக நம் உயிரை வேண்டுகின்றோம், ரிஷிகளை எண்ணுகின்றோம். அந்த ரிஷிகளோடு கலந்து ஈஸ்வரா என்று இயங்கப்படும் பொழுது இது நமக்கு மட்டுமல்ல, இந்த உணர்வு கலந்து எல்லோருக்குமே இதை எண்ணி ஏங்கினால் அதைத்தான் குரு ரொம்பவும் அத்தனை சுருக்கமாக உங்களுக்குள் பதிவு செய்திருக்கின்றேன். குருநாதர் காட்டிய வழியில் அருஞான வித்தை அதற்கு நீங்கள் இந்த துருவ நட்சத்திரத்தை சிறிதளவு சாதாரணமாக நம்முடைய பாஷையிலே கொஞ்சோண்டு நீங்கள் துருவ நட்சத்திரத்தினுடைய சக்தி பெற வேண்டும் என்று கொஞ்சோண்டு எண்ணினாலே போதுமானது. உங்களுக்குள் அந்த உயர்ந்த சக்தியை கிடைக்க செய்ய மிகவும் ஏதுவாக இருக்கும் என்று அவ்வளவு தூரம் நமக்கு இறங்கி வந்து அந்த சக்தியை பெறுவதற்காக இந்த வாக்கினை பதிவு செய்து அந்த உயர்ந்த சக்திகளை பெறுவதற்கு குருவாக இருந்து நமக்கு வழிகாட்டுகின்றார்கள். ஏன்னா இந்த சிறிதளவு என்று சொல்வதனுடைய அர்த்தமே சிறிது நேரம் என்ற அர்த்தம் அல்ல. அவர் பதிவு செய்த வித்திற்கு அவர்பால் நினைவை செலுத்தி அவர் சொன்ன நெறிப்படி நாம் அதை ஏங்கி அவரோடு கலந்து அந்த உயிரோடு ஒன்றி நாம் அந்த கொஞ்சோண்டு நாம் பெற வேண்டும் என்று எண்ணினாலே அவ்வளவு அபரிதமான சக்தி கிடைக்கும். உங்களுக்கு அது கிடைக்க செய்ய என்னால் உதவ முடியும் என்பதுதான் அதனுடைய அர்த்தமே தவிர நேரத்தை கருதி அல்ல, நேரம் முக்கியம் அல்ல. நம்முடைய ஏக்கம், நம்முடைய ஆசை, நம்முடைய இச்சை, அதை பெற வேண்டும் என்ற இச்சை, இந்த வேண்டுதல், அதுதான் முக்கியம். ஆக நாம் இந்த தியானத்தினுடைய நோக்கமே, உள்கருத்தே, இந்த உணர்வே இந்த அடிப்படையில இருந்தால் நாம் நினைக்கின்றோம் குருநாதர் இதை நமக்கு சொல்லிக் கொடுத்துள்ளார்கள், சொல்லிக் கொடுத்ததை நாம் செய்தாலே போதுமானது என்றால் அது வேறு. சொல்லிக் கொடுத்ததை சொல்லிக் கொடுத்தவரை எண்ணி அவர் எப்படி அதை செயல்படுத்துகின்றாரோ, அவர் எப்படி நமக்கு அதை கிடைக்கப்பெற செய்கின்றாரோ, அவர் எதனுடன் தொடர்பு கொண்டு நமக்கு இந்த சக்தியை பாய்ச்சுகின்றாரோ, அங்கே நம்முடைய எண்ணங்கள், நினைவுகள், உணர்வுகள் அழுத்தம் அதிகமானால், அதிலே நமது பற்று அதிகமானால் குருவோடு நாம் ஒன்றுகின்றோம். இங்கே நமது உயிரான ஈசனை எண்ணி நினைவை செலுத்தினாலும் அவரோடு இணையப்படும் பொழுது நாம் ஓம் ஈஸ்வரா குருதேவா என்று சொல்லுகின்றனே, அந்த குருதேவா என்ற நிலைகள் நாமும் சரி, இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு உயிராத்மாக்களும் சரி, ரிஷிகளும் சரி, அந்த குருதேவா என்ற நிலையில் அனைவருமே ஒருங்கிணைந்த நிலையாக, ஒரு கூட்டமைப்பாக அனைவரையுமே இந்த அருள்வட்டத்தில் இணைந்து வாழ செய்யக்கூடிய சந்தர்ப்பமாக அது உருவாக்குவதற்குத்தான் இந்த குருதேவா என்று சொல்லி அவருடைய உள்கருத்து அதுதான். அது குருதேவர் என்றால் வெறுமன மாமகர்ஷி ஈஸ்வராய குருதேவரை மட்டும் அவர் சொல்ல வரவில்லை. அவருடைய உணர்வு நாமும் பெற்று அனைவரையும் பெறச் செய்து அனைவருக்கும் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி அவர்கள் எப்பொழுது எண்ணினாலும் அந்த குருவோடு இணைந்த நிலையாக எல்லோருமே அந்த ஐக்கிய தொடராக எந்த ஞானி எந்த ரிஷி ஆதியிலே நமக்கு அகஸ்தியன் விண்ணுலக ஆற்றலை பெறுவதற்கு உயிரோடு ஒன்றி இந்த உடலுக்கு பின் அனைவரும் அடைய வேண்டிய எல்லையை அவன் எதை உணர்த்தினானோ அந்த மூல அந்த மூலத்தை மூல கருத்தை அவன் சென்ற பாதையில் நாம் அனைவருமே அவனுடைய இன மக்கள் செல்வதற்கு ஏதுவாக இருக்கும். அதனால்தான் இன்றைய காலகட்டத்தில் நமக்கு இந்த ஒளி நாதத்தை எழுப்பி அதன் மூலமாக ஒவ்வொரு ரிஷியும் ஒவ்வொரு ஞானியும் நாம் அனைவருமே தொடர்பு கொண்டு அந்த அருள்வழியிலேயே நாம் அருள் வாழ்க்கை வாழ்ந்து அதை தியானம் செய்யும் நேரம் மட்டும் தியானம் செய்வதல்ல, இருபத்தி நாலு மணி நேரம் அந்த உணர்வுடன் இருப்பதற்கு, அந்த ஓட்டத்தை கொடுப்பதற்குத்தான் இந்த நாதத்தை எழுப்பி அந்த நாதத்திற்குண்டான உணர்வு பூர்வமாக எல்லோருடனும் தொடர்பு கொண்டு எல்லோருக்கும் பெறச் செய்யும் வாய்ப்பாகத்தான். அதனால்தான் நாம் இதை ஓம் ஈஸ்வரா குருதேவா என்று சொல்லும் பொழுதெல்லாம் அனைவரும் சேர்ந்து இந்த நாதத்தை, இந்த உணர்வின் ஒளியை எழுப்புங்கள் என்று நமது குரு இதை உணர்த்தியுள்ளார்கள். ஆக ஒளியை எழுப்புகின்றோம், அனைவரும் சேர்ந்தும் செயல்படுகின்றோம். ஆனால் நம் உயிரை எண்ணி அங்கே கூட்டு தியானத்தில் இருப்பவர்கள் உயிரை இணைத்து எண்ணி அதற்கு அடுத்த நிலையாக நாம் குருவோடு இணைந்து மாமகர்ஷி ஈஸ்வராய குருதேவரோடு இணைந்து அகஸ்தியிலிருந்து அதன் வழி பின் சென்ற அத்தனை மகரிஷிகளுடைய உணர்வுகளையும் நாம் இணைந்த நிலையாக அந்த உணர்வோடு நாம் எண்ணினால் அது விண்ணுலகத்திலிருந்து வரக்கூடிய அருள் சக்தி நாம் பெறுவதற்கு அது ஞானிகளுக்கு மகரிஷிகளுக்கு நாம் எளிதாக அந்த வழிமுறையை, அந்த வாய்ப்பை நாம் நாம் அவர்களுக்கு செய்யக்கூடிய உதவியாக அது அமைகின்றது. அதனால்தான் சாமி சொல்லக்கூடியதை அந்த உள்கருத்தை நாம் அதனின்பால் நம்முடைய அழுத்தம் இருந்ததென்றால் அந்த வழி படி என்று சொல்லலாம். இதை அந்த படிப்படியாக நாம் அவர்கள்பால் நாம் செல்வதற்கு ஏதுவாக இருக்கும். ஏனென்றால் சிறு குழந்தைக்கும் புரியும்படியாகத்தான் அவர் உணர்வை வெளிப்படுத்துகின்றார். ஆனால் நாம் இந்த இன்றைய விஞ்ஞான அறிவுகள் நமக்குள் அதிகமாக இருப்பதால் வெறும் சொல்லுக்கு, அந்த ஒரு சொல்லுக்கு இதுதான் பொருள் என்று அதோடு நிறுத்தி விடுகின்றோம். ஆனால் அதனால்தான் அந்த பொருளாக மீண்டும் மீண்டும் நாம் அந்த ஞானிகளோடும் ரிஷிகளுடன் மகரிஷிகளுடன் தொடர்பு கொண்டு அவர்கள் உணர்வுகளை நாம் வளர்த்து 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 முழுமையாக அவர்களாகவே ஆகக்கூடிய நிலைக்குத்தான் குருநாதர் ஒரு சொல்லாக உபதேசத்திலே சொல்லி இருந்தாலும் அது இன்று இப்பொழுது இந்த நேரத்திலே இந்த வழிக்கு வருபவருக்கும் சரி, இதிலே பல நூறாயிரம் வருடங்களாக இருந்தவரும் சரி, அவர்களுக்கும் இது பொருந்தும்படியாக இனி வரக்கூடிய இனி வரக்கூடிய சந்ததியினருக்கும் பொருந்தும்படியாகத்தான் குருநாதர் உபதேச வாயிலாக உணர்வின் அந்த உணர்வுகளை இணைத்துத்தான் சொல்களாக வெளிப்படுத்துகின்றார். ஆகவே அது வெறும் சொல்லல்ல, வெறும் வாக்கல்ல, அந்த உணர்வு அதிலே அவ்வளவு ஆற்றல்களும் உண்டு, அவ்வளவு ஞான சக்திகளும் உண்டு. ஆகவே குரு உபதேசித்ததை நமக்குள் பதிவு செய்த எண்ணி அந்த அடிப்படையில் நாம் அவரை எண்ணி, மாமகர்ஷி ஈஸ்வராய குருதேவரை எண்ணி, அதன் வழி நாம் துருவ நட்சத்திரத்தையும் சப்தரிஷி மண்டலங்களையும் மகரிஷிகளும் எண்ணி உயிரான ஈசனிடம் வேண்டி பெற்றால் இது அனைத்துமே ஒருங்கிணைந்த நிலையாகின்றது. அது அந்த அடிப்படையிலே நாம் இந்த தியானத்தை மேற்கொள்வோம்.